Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் அல்வா செய்ய போகிறோம். வாழைப்பழம் நார்மல் எல்லோ கலர் இருக்கும்போது நம்மளுக்கு அப்பவும் கொஞ்சம் டேஸ்ட் குறையும். இந்த அளவுக்கு பழுக்கணும். இந்த அளவுக்கு பழுத்த பழத்தை எடுத்து நம்ம பழத்தை உரித்து நம்ம மிக்சியில் அரைச்சி நம்ம செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும். வாங்க அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பழத்தை வந்து நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சின்னு வந்துட்டோம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுட்டு பேனில் வந்து அந்த அரைச்ச வாழைப்பழத்தை நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு அரை டசன் வாழைப்பழங்க, ஆறு பழம், அரை டசன் வாழைப்பழம் எடுத்துருக்குறோம். அதை வந்து நம்ம அரைச்சி நம்ம பேனில் சேர்த்துட்டோம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஆல்ரெடி வாழைப்பழத்தில் நம்மளுக்கு இனிப்பு இருக்கும். அதுவும் நல்லா பழுத்த பழன்றதுனால நம்மளுக்கு வந்து இனிப்பு அதிகமாகவே இருக்கும். அதனால் இதில் வந்து ஒன்றுக்கு கால் பாகன்ற அளவில் வந்து கால் பாகம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ வந்து வாழைப்பழம் சேர்த்தோமோ அதில் கால் பாகம் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு கப்பு வாழைப்பழம், அதில் கால் பாகம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பழத்தில் வந்து நல்லா இனிப்பு இருக்குது. இனிப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து இனிப்பு வந்து குறைச்சி கால் பாகம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா பழுத்த பழம், பழுத்த பழம் வேஸ்ட் ஆகிடும், தூக்கி விசிறி போட்டுருவீங்க. அந்த மாதிரி வாழைப்பழம் இப்போ நல்லா பழுத்துட்டு கீழே போடுற மாதிரி இருந்தால் நம்ம இந்த மாதிரி அல்வா செய்யலாங்க. அதுவும் நல்லா பழுத்த பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் அல்வா. இந்த சர்க்கரையும் வாழைப்பழமும் நல்லா நம்மளுக்கு மெல்ட் ஆகி அல்வா பதத்துக்கு திரண்டு வருங்க. பாருங்கள், நம்மளுக்கு வந்து வாழைப்பழம் அல்வா ஓரளவுக்கு திரண்டு வந்துச்சு. அந்த டைமில் வந்து நம்ம இன்னொரு அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயை வச்சு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் மூணுத்தையும் வறுத்து நம்ம அதில் சேர்க்க போகிறோம். இது நல்லா மணமாக இருக்குது. முந்திரி, திராட்சை, ஏலக்காய் மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா முந்திரி, ஏலக்காய், திராட்சை மூணுக்கும் நல்லா இது இந்த பொரிஞ்சதும் இதை வந்து நம்ம வந்து அந்த அல்வாவில் சேர்த்துக்கலாம். ஐயோ, இவ்வளோ நேரம் ஆன் பண்ண பாருங்கள், நெய் அந்த வாழைப்பழ அல்வாவில் சேர்த்துட்டோம். சேர்த்து நம்ம கைவிடாத கிண்டணும். கை விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சி தீஞ்சிடும். கைவிடாத கிண்டினீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பேனில் ஒட்டாமல் அல்வா திரண்டு வரும். அந்த மாதிரி திரண்டு வந்தால் நம்மளுக்கு அல்வா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வீட்டில் இருக்கும்போது வாழைப்பழம் பார்த்திங்கன்னா பசங்க வாழைப்பழமாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க விரும்பி. அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா நார்மல் வாழைப்பழத்தில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். நல்லா பழுக்கணும், தோல் கருப்பாகிற மாதிரி நல்லா பழுக்கும் போது அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் வாழைப்பழத்தை நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம அல்வா செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதை நம்ம கடாயில் செஞ்சால் அடி பிடிச்சிடும், அதனால தான் பேனில் செய்கிறோம். பாருங்கள், சூப்பரான சுவையான அல்டிமேட்டான வாழைப்பழ அல்வா தயாராகிடுச்சு. இது அளவு நான் சொன்ன பாருங்கள், ஒரு கப்புக்கு கால் கப்பு சர்க்கரை போட்டோம். முந்திரி திராட்சை ஏலக்காய் ஃப்ளேவருக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். நெய்யில் வறுத்து சேர்த்துட்டோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வேறு எதனா எசன்ஸ் சேர்த்துங்க. நல்லா திரண்டு வந்துச்சுங்க. இதே மாதிரி அல்வா நீங்களும் அடிக்கடி எல்லா வீட்லேயும் இப்போ குழந்தைங்க வாழைப்பழத்தை விரும்பி சாப்பிடாது விரும்பி சாப்பிடாதுங்க குழந்தைங்க. அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாழைப்பழத்தில் அல்வா செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம என்ன அளவு ஃபாலோ பண்ணுமோ அதே அளவு ஃபாலோ பண்ணி நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றிங்க. வாங்க வாழைப்பழ அல்வா சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான அல்வா. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும். எல்லா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த வாழைப்பழ அல்வா கடைசியாக வந்து பேரிச்சம்பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. பேரிச்சம்பழமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான வாழைப்பழ அல்வா ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குதுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக எளிமையாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நன்றிங்க.